வணக்கம். இன்னைக்கு நாம மனதின் மர்மங்கள் அப்படிங்கிற ஒரு சுவாரஸ்யமான நூலோட ஆழத்துக்குள்ள போக போறோம். இது சுய உணர்வு, அப்புறம் நமக்குள்ள இருக்கிற அந்த ஆற்றல், மனப்பயிற்சிகள், குறிப்பா பிரேக்ஷா தியானம், இதெல்லாம் வச்சு நம்ம நாமே எப்படி முழுசா உணர்ந்துக்கிறதுன்னு ஆராயுது.
ஆமா.
உங்களுக்காகவே நாங்க இதை தொகுத்து வழங்குறோம். முதல்ல ஒரு ஆச்சரியமான விஷயத்தை கவனிப்போம். நமக்குள்ள ஒரு பெரிய சக்தி இருக்குன்னு இந்த நூல் சொல்லுது. ஆனா நாம அதை கவனிக்கிறதே இல்ல. எவ்வளவு ஆச்சரியம் அப்படின்னு அந்த நூல் சொல்ற மாதிரி. இவ்ளோ சக்தி இருந்தும் தெரியாமலே இருக்கும் இல்லையா?
ஆமா ஆமா.
சோ நம்ம இன்னைக்கு இந்த மறைஞ்சிருக்கிற சக்தியையும் அதை அடையிற வழியையும் தான் பார்க்க போறோம்.
ரொம்ப சரி.
இந்த நூல் நம்மளோட இருப்பு பத்தி ஒரு ஆழமான பார்வையை கொடுக்குது. வெறும் உடம்பு மட்டும் இல்லாம ஆன்மா, உடல், அப்புறம் அந்த உயிர் ஆற்றல், இதுக்கு நடுவுல இருக்கிற தொடர்புகள் பத்தி எல்லாம் பேசுது.
சரி, நாம ஏன் கஷ்டப்படுறோம், மன அழுத்தம் வருது, அதுக்கெல்லாம் காரணம் என்ன, அதிலிருந்து எப்படி வெளியே வர்றது, ஒரு அமைதியான மனநிலைக்கு எப்படி போறதுன்னு அதுக்கான வழிகளையும் சொல்லுது. இதுல இருக்கிற முக்கியமான கருத்துக்களை உங்க கூட பகிர்ந்துக்கிறது தான் நம்ம நோக்கம்.
அருமை. அப்போ முதல் கேள்விக்கே வந்துடலாம். நம்மளோட உண்மையான இயல்பு என்ன? நாம யாரு? இந்த நூல் என்ன சொல்லுது?
மனித வாழ்க்கைங்கிறது வெறும் உடல் இல்ல, அது ஆன்மா, உடல், அப்புறம் ஆற்றல், அதாவது பிராணன், இந்த மூணும் சேர்ந்த ஒரு கலவைன்னு சொல்லுது.
ஓ, அந்த த்ரிதண்ட ஒப்புமைன்னு சொன்னீங்களே, அதுவா?
அதேதான், திரிதண்ட ஒப்புமை. இது ஒரு அடிப்படை மாதிரி.
இதுல உடலுங்கிறது நமக்கு தெரியும், பாக்குறோம். அதான் மத்த ரெண்டும்.
ஆமா, உடல் ஸ்தூலமானது, கண்ணுக்கு தெரியுது. ஆனா இத தாண்டியும் இருக்கு சூக்ஷ்மமான விஷயங்கள். உதாரணத்துக்கு தைஜச சரீரம்னு ஒண்ணு.
தைஜச சரீரமா? அப்படின்னா?
இது நம்மளோட உயிர் மின்சார ஆற்றல் உடல்னு வச்சுக்கலாம். நம்மளோட வைட்டாலிட்டி, உயிர் சக்தி, ஆரோக்கியம் எல்லாம் இதோட தொடர்புடையது. இதோட ஒளிய ஆறா சொல்றோம்ல, அதை சில ஸ்பெஷல் கருவிகள் வச்சு போட்டோ எடுக்க முடியும்னு இந்த நூல் சொல்லுது.
ஓஹோ, அப்போ இது நம்ம வைட்டாலிட்டிக்கு ஒரு ஆதாரம் மாதிரி.
ஆமா, கிட்டத்தட்ட அப்படி. இதை விட இன்னும் சூக்ஷ்மமானது கார்மண சரீரம்.
கர்மண சரீரம்.
இது நம்மளோட செயல்கள், எண்ணங்கள், அந்த நோக்கங்கள் எல்லாத்தோட பதிவுகளையும் வச்சிருக்கிற ஒரு சூக்ஷ்ம உடல். இது நம்ம ஆழ்மன பதிவுகள் மாதிரி, இல்லைன்னா நம்ம எதிர்கால அனுபவங்களுக்கு ஒரு ப்ளூ பிரிண்ட், ஒரு வரைபடம் மாதிரி.
நம்மளோட சப்கான்ஷியஸ் ப்ரோக்ராமிங் மாதிரிங்களா?
சொல்லப்போனா அப்படிதான். ஆனா இது கர்ம வினைகளோட இன்னும் ஆழமா புனைஞ்சிருக்கு. இந்த ரெண்டு சரீரத்துக்கு மேல ரொம்ப ரொம்ப சூக்ஷ்மமா வடிவமே இல்லாம இருக்கிறது தான் ஆன்மா.
சரி.
இந்த ஆன்மாவை உணர்றது தான் கடைசி நோக்கம்.
ஆன்மாவால் காண்பது பத்தியும் நூல் பேசுதுன்னு சொன்னீங்க. அது எப்படி புரிஞ்சுக்கிறது?
அதுதான் பிரேக்ஷா தியானத்தோட மைய கருத்து. நம்ம நேரடியா அந்த சூக்ஷ்ம ஆன்மாவை பிடிக்க முயற்சி பண்றதை விட முதல்ல நமக்கு ஈஸியா தெரியற விஷயங்கள்ல இருந்து ஆரம்பிக்கணும். ஸ்தூலமானதுல இருந்து, நம்ம மூச்சு மாதிரி, இல்ல உடம்புல ஏற்படுற உணர்வுகள் மாதிரி.
ஓ, மூச்சு, உடல் உணர்வுகள்ல கவனம் வைக்கிறதா?
ஆமா, அதை கவனிக்க பழகும்போது மனசு ஒருமுகப்படும், அமைதியாகும். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா உள்ள இருக்கிற சூக்ஷ்ம அடுக்குகளை, கடைசியா ஆன்மாவை உணர்ற திறன் வரும்.
ஸ்டெப் பை ஸ்டெப்பா போற மாதிரி.
கரெக்ட். ஒரு படிப்படியான உள்நோக்கிய பயணம்.
அப்போ ஆன்மாவோட இயல்பு என்னன்னு சொல்லுது?
ஆன்மாவோட இயல்பே அறிவதும் காண்பதும் தான். அதாவது தூய பிரக்ஞா, நோயிங் அண்ட் சீயிங். ஆனா நம்மகிட்ட இருக்கிற அறியாமை, ஆசை, பற்று, வெறுப்பு இதெல்லாம் ஒரு திரை மாதிரி இந்த உண்மையான இயல்பை மறைக்குது.
ஆனா
இந்த திரைகளை விலக்கி நம்மளோட உண்மையான இயல்பை உணர்றது தான் சுய உணர்தல் பாதைன்னு இந்த நூல் சொல்லுது.
இது நம்ம இயல்பு பத்தி ஒரு தெளிவை கொடுக்குது. ஆனா நடைமுறையில நாம ஏன் இவ்ளோ குழப்பமா இருக்கோம்? ஏன் கஷ்டப்படுறோம்? கட்டுப்பட்ட மாதிரி உணர்றோம்?
அதுக்கு முக்கியமான காரணம் நூல் சொல்ற மாதிரி நாம பெரும்பாலும் நிகழ்காலத்துல வாழ்றதில்ல.
ஆமா, இது உண்மைதான்.
ஒன்னும் மனசு பழசையே நினைச்சிட்டு இருக்கு, இல்லனா எதிர்காலத்தை பத்தி கவலைப்பட்டுட்டு ஓடுது. அந்த இப்போங்கிற கணத்துல நிக்கிறது ரொம்ப கம்மி.
இதுவே மன உளைச்சலுக்கு காரணமா?
ஆமா, அதுதான் அடித்தளம். இன்னொன்னு, நம்ம செய்யற பல வேலைகள் வந்து நம்ம சுய விருப்பத்தோட நடக்கிறதில்ல. அவை வெறும் எதிர்வினைகள், ரியாக்ஷன்ஸ்.
எதிர்வினைகளா? எப்படி?
பசிக்குது, சாப்பிட்றோம். குளிருது, ஸ்வெட்டர் போடுறோம். ஏதோ ஒண்ணு நடக்குது, பயப்படுறோம். இதெல்லாம் பெரும்பாலும் தானா நடக்கிற எதிர்வினைகள் தானே.
ஆமா, இதுல என்ன தப்பு? இது இயல்பு தானே?
இயல்புதான். ஆனா உண்மையான சுதந்திரமான வாழ்க்கைனா என்னன்னு இந்த நூல் கேக்குது. அது வெறும் எதிர்வினைகளா இருக்கக்கூடாது. ஒவ்வொரு நிமிஷமும் நாம என்ன செய்யறோம்னு உணர்ந்து விழிப்புணர்வோட நம்ம விருப்பப்படி செய்யறது தான் உண்மையான சுதந்திரம்.
ஓ, அப்படி இல்லாம வெறும் தூண்டுதல் துலங்கல் வாழ்க்கைனா அது ஒரு மெஷின் மாதிரி, அதுல சுதந்திரம் இல்லைன்னு சொல்றீங்க.
கரெக்டு. நம்ம செயல்களுக்கு நாம முதலாளியா இல்லாம சூழ்நிலைக்கு அடிமையா இருக்கிறோம்.
அப்போ கோபம், கர்வம், பேராசைக்கெல்லாம் இது பொருந்துமா?
நிச்சயமா. அதையும் பாருங்க. கோபம், கர்வம், பேராசை, பற்று, வெறுப்பு இதையெல்லாம் நம்ம குணம்னே நினைக்கிறோம். ஆனா இந்த நூல் இதெல்லாம் வெறும் பிரமைகள், டிலியூஷன்ஸ், மனமயக்கங்கள்னு சொல்லுது.
என்னது, நம்ம உணர்ச்சிகளே பிரமைகளா?
ஆமா, இந்த நூல் சொல்ற பார்வை அதுதான். இதெல்லாம் ஆன்மாவோட உண்மையான இயல்பு இல்ல, அறியாமையால வந்ததுன்னு சொல்லுது.
இது கொஞ்சம் யோசிக்க வைக்குது.
வரும். புதுசா யோசிக்கவோ வேற மாதிரி செயல்படவோ நாம ரொம்ப கஷ்டப்படுறோம். இந்த நரம்பு மண்டல பழக்கத்திலிருந்து வெளியே வரணும்.
இதனாலதான் உடல் இறுக்கம், மன இறுக்கம் பத்தி எல்லாம் பேசுதோ?
ஆமா, எல்லாம் ஒன்னோட ஒண்ணு கனெக்டட். பிடிச்ச விஷயங்கள் மேல பயங்கரமா பற்று வைக்கிறது, பிடிக்காத விஷயங்களை வெறுத்து ஒதுக்குறது. இத வந்து ஆர்த்ரோத்திர தியானம்னு நூல் சொல்லுது. அதாவது துக்கமான இல்லனா கோபமான மனநிலை. இதெல்லாம் நம்ம உடம்புலையும் மனசுலயும் இறுக்கத்தை உருவாக்குது.
பொய் சொல்றது, கோபத்தை அடக்குறது இதெல்லாம் கூடவா?
ஆமா, பொய், நேர்மையின்மை, அடக்கப்பட்ட கோபம், இது எல்லாமே இந்த இறுக்கங்களுக்கு காரணம். இந்த இறுக்கங்கள் நம்ம சக்தி ஓட்டத்தையும் தடுக்குது.
சக்தி ஓட்டம்னு சொன்னீங்க. அப்போ ஆற்றல் ரீதியாவும் பிரச்சனை இருக்கா?
கண்டிப்பா. நம்ம உயிராற்றல் பெரும்பாலும் கீழ் நோக்கி, குறிப்பா பாலியல் மையத்தை நோக்கி பாயும்போது அது நெகட்டிவ் எண்ணங்களோட ஈஸியா சேர்ந்துரும். இத நூல் கிருஷ்ண நீல கபோதலேஷைகள்னு சொல்லுது. லேஷைனா ஒரு மாதிரி எனர்ஜி சிக்னேச்சர், நம்ம மனநிலையோட நிறம்னு வச்சுக்கலாம்.
ஓ, கருப்பு, நீலம், சாம்பல் நிறங்களா?
ஆமா, அது கோபம், பயம், சோம்பல் மாதிரி நெகட்டிவ் உணர்ச்சிகளோட தொடர்புடையது. ஆற்றல் இப்படி கீழ்நோக்கி போறது நம்மள ஆன்மீகமாவும் மனரீதியாவும் கீழே இழுக்குது.
அப்பா, இவ்வளவு சிக்கல்கள். நிகழ்காலத்துல இல்ல, எதிர்வினையா இருக்கும். உணர்ச்சிகள் பிரமைன்னு தெரியல, நரம்பு மண்டலம் அடிமையாயிருக்கு, இறுக்கங்கள், சக்தி கீழே போகுது. இதுக்கெல்லாம் தீர்வு அந்த பிரேக்ஷா தியானம் தானா?
ஆமா, அதுதான் இந்த நூல் சொல்ற முக்கியமான வழி. பிரேக்ஷா தியானம் இல்லனா உணர்தல் வழி தியானம். பிரேக்ஷானாயே ஆழமா உணர்றது, பார்க்கறதுன்னு அர்த்தம். அதோட மைய கொள்கை முன்னாடியே சொன்ன மாதிரி ஆன்மாவை ஆன்மாவால் காண்பது. வெளியில தேடாம நமக்குள்ளேயே நம்ம பிரக்னைய வச்சு உண்மைய உணர்றது.
இது எப்படி வேலை செய்யும்? என்ன மாதிரி பயிற்சிகள் இருக்கு இதுல?
இதுல பல ஸ்டெப்ஸ் இருக்கு. சில முக்கியமானதை பார்க்கலாம். ஒன்னு, பாவக்கிரியா, அதாவது நிகழ்காலத்துல வாழ்றது.
பாவக்ரியா?
ஆமா, செய்யற ஒவ்வொரு வேலையும் அந்தந்த கணத்துல முழு கவனத்தோட செய்யறது. கடந்த காலத்தையும் எதிர்காலத்தையும் விட்டுட்டு இப்போல நிக்கிறது.
சரி, அடுத்து?
ரெண்டாவது விழிப்புணர்வு, வேக்ஃபுல்னஸ். இது பாவக்கிரியாவோட சேர்ந்தது. நம்ம எண்ணம், உணர்வு, செயல் எல்லாத்தையும் ஒரு சாட்சியா நின்னு கவனிக்கிறது. நான் இத நினைக்கிறேன், நான் இத உணர்றேன்னு
கவனிக்கிறது. ஓகே.
மூணாவது விவேகம், விவேகா, பகுத்தறியறது. எது நல்லது, எது கெட்டது, எது நமக்கு உதவும், எது தடுக்கிறது, எது உண்மையான சந்தோஷம், இத பிரிச்சு பார்க்கிற ஞானம். தியானம் பண்ண பண்ண இது வளரும்.
இது மூணு ரொம்ப முக்கியமா தெரியுது. வேற என்ன பயிற்சிகள்?
அடுத்து காயோத்சர்க்கம். காயோத்சர்கா, காயம்னா உடல், உத்சர்க்கம்னா விட்டுறது. உடம்பு அசையாம நல்லா தளர்த்திக்கிட்டு இருக்கிறது.
உடலை தளர்த்திக்கிறதா?
ஆமா, ஒரு டீப் ரிலாக்ஸேஷன் மாதிரி. அப்போ உடல் இருக்கும், மனம் இருக்கும், எல்லாம் போகும். மனசு அமைதியாகும். இது விவேகம் வளரவும் தியானத்துல ஆழமா போகவும் ரொம்ப முக்கியம்.
உடல் தளர்வுக்கும் மனத்தெளிவுக்கும் உள்ள தொடர்பு. சரி, அப்புறம்?
அடுத்து சுவாசா பிரேக்ஷா. சுவாசா பிரேக்ஷா இது ரொம்ப முக்கியமான முதல் படி. நம்மளோட இயல்பான மூச்சை உள்ள போறதையும் வெளியே வர்றதையும் சும்மா கவனிக்கிறது, கண்ட்ரோல் பண்ணாம.
மூச்சை கவனிக்கிறதா? இது நிறைய தியானத்துல இருக்குமே.
ஆமா, ஏன்னா மூச்சு எப்பவும் நிகழ்காலத்துல தான் நடக்குது. சோ மனசை உடனே நிகழ்காலத்துக்கு கொண்டு வரும், அமைதிப்படுத்தும், உள்ள இருக்கிற பிராணசக்தியும் தூண்டும்.
ஓகே, இதை தொடர்ந்து?
சரீர பிரேக்ஷா.
சரீர பிரேக்ஷா. உடம்பு முழுக்க கவனத்தை கொண்டு போய் அங்க நடக்கிற சின்ன சின்ன உணர்வுகள், அதிர்வுகள், சூடு, குளிர்ச்சின்னு எல்லாத்தையும் அப்படியே கவனிக்கிறது.
உடல் முழுவதும் கவனிக்கிறது.
ஆமா, அப்படி செய்யும்போது உடம்புங்கிறது ஒரே திடப்பொருள் இல்ல, அது மாறிட்டே இருக்கிற சக்தி துகள்கள்னு புரியும். அதோட நிலையற்ற தன்மை புரியும். இது நம்மள உடல்ங்கிற குறுகிய அடையாளத்திலிருந்து விடுவிக்கும், சூஷ்ம விழிப்புணர்வுக்கு கூட்டிட்டு போகும்.
சுவாசம், உடல். அடுத்து என்ன?
இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸ்டா போனா உணர்வு மையங்களை உணர்தல், பெர்செப்ஷன் ஆஃப் கான்சியஸ்னஸ் சென்டர்ஸ். நம்ம உடம்புல இருக்கிற சக்கரங்கள்ல கவனம் செலுத்தி அங்க இருக்கிற சக்தி ஓட்டத்தை உணர்றது.
சக்கர தியானம் மாதிரி.
கிட்டத்தட்ட. இது சக்தியை மேல் நோக்கி செலுத்தவும் உயர் பிரக்ஞ நிலைகளை அடையவும் உதவும்.
இந்த பயிற்சிகளோட வேற கொள்கைகள் ஏதாவது பின்பற்றணுமா?
ஆமா, 5 முக்கியமான கொள்கைகளை நூல் சொல்லுது. 1, நிகழ்காலத்துல வாழுங்க. 2, எப்பவும் விழிப்புணர்வோட இருங்க. 3, எல்லா உயிர்கள்கிட்டயும் நட்புணர்வோட மைத்திரி இருங்க. 4, சாப்பாட்டுல ஒரு கட்டுப்பாடு தேவை. 5, மௌனம், தேவையற்ற பேச்சை குறைக்கிறது. இது அஞ்சும் தியானத்துக்கு சப்போர்ட்டா இருக்கும்.
தவம் பத்தியும் சொன்னீங்களே, அது எதுக்கு?
தவம்னா இங்க சுய கட்டுப்பாடு, மன உறுதி பயிற்சி, செல்ஃப் டிசிப்ளின். உடம்ப வருத்திக்கிறதுங்கிறத விட மனசை அடக்கி சக்தியை வளர்த்து அதை சரியா பயன்படுத்துறது. குறிப்பா விரதம் இருக்கிறது, பத்மாசனம் மாதிரி ஆசனங்கள்ல உட்கார்ந்து தியானம் பண்றது, இதெல்லாம் பரிந்துரைக்குது.
இதோட நோக்கம்?
நோக்கம் அந்த கீழ்நோக்கி போற சக்தியை தடுத்து சேமிச்சு மேல் நோக்கி திருப்புறது. பாலியல் மையத்திலிருந்து மூளைக்கும் மத்த உயர் மையங்களுக்கும் கொண்டு போறது. இதுதான் ஆன்மீக விழிப்புக்கு அடிப்படைன்னு சொல்லுது.
பாவனா அல்லது மனோபாவனா பத்தியும் சொன்னீங்க, அது எப்படி உதவும்?
பாவனைங்கிறது ஒரு மாதிரி ஆட்டோ சஜஷன். நம்ம நரம்பு மண்டலம் பழக்கத்துக்கு அடிமைன்னு பார்த்தோம் இல்லையா?
ஆமா.
அந்த பழைய பதிவுகளை மாத்தி புதுசா நல்ல பழக்கங்களை உருவாக்க பாவனா உதவும். நான் அமைதியா இருக்கேன், நான் ஆரோக்கியமா இருக்கேன்னு திரும்ப திரும்ப மனசுல நினைக்கிறது. இது ஆழ் மனசுல புது பதிவை உருவாக்கும். நம்ம லட்சியத்தை அடையவும் இது உதவும். தன்மூர்த்தின்னு ஒரு கான்செப்ட், நாம அடைய நினைக்கிறதோட மனசால ஒன்னாயிடுறது.
ஓகே, இவ்வளவு பயிற்சிகள், கொள்கைகள், இதெல்லாம் செஞ்சா என்ன ரிசல்ட், என்ன மாற்றம் வரும்?
முதல் மாற்றம் மன தூய்மை. நெகட்டிவ் எண்ணம், குழப்பம் எல்லாம் போய் மனசு அமைதியாகும். பகைமை போய் நட்புணர்வு வரும். உள்ளே இருந்து ஒரு சந்தோஷம் வரும். இத தேஜோலேஷையிலிருந்து வர சந்தோஷம்னு சொல்லுது. பிரகாசமான பாசிட்டிவ் எனர்ஜி நிலை. இது வெளியில இருந்து வர்றதில்ல.
மன அமைதி, சந்தோஷம், இது பெரிய விஷயம். வேற என்ன?
அடுத்தது சரியான பார்வை கிடைக்கும். சம்யக் தர்ஷனம். உலகத்தை, வாழ்க்கைய, நம்மளையே ஒரு தெளிவோட சார்பில்லாம பார்க்கற திறன் வரும்.
எது உண்மை, எது பொய், எது நிரந்தரம், எது இல்லைன்னு புரியும்.
விவேகம் வளரும்.
ஆமா, இந்த சரியான பார்வை தான் அமைதிக்கும், விடுதலை மேல ஒரு ஏக்கத்துக்கும், பற்றின்மைக்கும், கருணைக்கும், உண்மையை பின்பற்றதுக்கும் அடித்தளம்.
இவ ஆளுமையே மாத்திடுமா? Personality transformation.
இது ஒரு முழுமையான ஆளுமை மாற்றத்துக்கு வழிவகுக்கும். இன்பம் துன்பம்னு ரெட்டையா பார்க்காம எல்லாத்தையும் சமமா ஏத்துக்கிற மனப்பக்குவம் வரும். சாமாயிகம்னு சொல்லுவாங்க, சமநிலை. அனுபவங்கள் எல்லாம் ஒருங்கிணைக்கும். தற்காலிக சந்தோஷத்தை தாண்டி நிலையான ஆன்மீக ஆனந்தத்தை உணர முடியும்.
அந்த தூங்கிட்டு இருக்கிற சக்தி முழிச்சுக்கும்னு சொன்னீங்க, அது எப்படி?
ஆமா, இந்த தியானம், தவம் சக்தி மையங்களை கவனிக்கிறது. இது மூலமா கீழ்நோக்கி போயிட்டு இருந்த உயிர் சக்தி பிராணன் வந்து தடுக்கப்பட்டு மேல் நோக்கி திரும்பும். இந்த சக்தி இதயத்துக்கு மேல இருக்கிற உயர் மையங்களுக்கு போகும்போது அது நல்ல லேசைகளை உருவாக்கும். தேஜோ பிரகாசம், பத்ம அமைதி, சுக்ல முழு தூய்மை மாதிரி பாசிட்டிவ் மனநிலைகளை உருவாக்கும். இது ஒரு பெரிய உள்மாற்றம்.
அந்த ஆன்மீக ஆனந்தம் எப்படி இருக்கும்?
அது வந்து வெறும் கற்பனை இல்ல. நம்ம உடம்புல இருக்கிற பாசிட்டிவ் சக்தி மூளை உயர் மையங்கள்ல இருந்து, நெகட்டிவ் சக்தி பாலியல் மையம் கீழ் மையங்கள்ல இருந்து, இது ரெண்டும் ஒரு சமநிலையான முறையில இணையறதால வர்றதுன்னு நூல் சொல்லுது. இது முழுக்க உள்ள இருக்கிற விஷயம், வெளியில எதையும் சார்ந்ததில்ல. நமக்குள் இருக்கிற ரெண்டு அடிப்படை சக்திகளோட இணைவு.
மன ஆரோக்கியம் பத்தி என்ன சொல்லுது?
மன ஆரோக்கியம்னா வியாதி இல்லாம இருக்கிறது மட்டும் இல்ல, அது ஒரு முழுமையான சமநிலை, இக்குலிபிரியம். இந்த பயிற்சிகள் செய்யும்போது மன ஆரோக்கியம் நல்லா மேம்படும். நம்ம பல என்ன பலவீனம் என்னன்னு தெளிவா தெரிய வரும். நம்ம செயலுக்கு நாமளே பொறுப்பேத்துக்க முடியும். சகிப்புத்தன்மை வளரும். உண்மையா வெளிப்படையா இருக்க முடியும். இதெல்லாம் மன ஆரோக்கியத்தோட பகுதிகள்.
பயத்திலிருந்து விடுதலை கிடைக்குமா? இது நிறைய பேருக்கு பெரிய பிரச்சனையாச்சே.
மிக மிக முக்கியமா அதுதான். பயத்திலிருந்து விடுதலை, ஃப்ரீடம் ஃப்ரம் ஃபியர். பயமில்லாமை தான் மதத்தோட உண்மையான ஆன்மீகத்தோட அடிப்படைன்னு மகாவீரர் சொன்னதா நூல் சொல்லுது. பயங்கிறது நம்ம அட்ரீனல் சுரப்பியோட சம்பந்தப்பட்டதுன்னு, தியானம் வந்து இந்த சுரப்பியோட வேலையை சரி பண்ணி மன அழுத்தத்தை குலைச்சு பயத்தை போக்கணும் சொல்லுது.
அருமை. அப்போ மன அமைதி, சந்தோஷம், தெளிவு, ஆளுமை மாற்றம், சக்தி எழுச்சி, ஆனந்தம், ஆரோக்கியம், பயமின்மை. இது இல்லாம நடைமுறை வாழ்க்கைக்கு வேற என்ன பயன்?
டெய்லி லைஃப்க்கு நிறையா இருக்கு. உடல் மன இறுக்கம் எல்லாம் போயிடும். ஓவரால் ஹெல்த் நல்லா இருக்கும். புத்தி கூர்மையாகும். ஞாபக சக்தி அதிகமாகும். கான்சென்ட்ரேஷன் பவர் அதிகமாகும். அதனால எந்த வேலையும் நல்லா செய்ய முடியும். குழப்பமான நேரத்துல கூட தெளிவா யோசிச்சு கரெக்டா முடிவெடுக்கிற திறன் வரும்.
இவ்ளோ நன்மைகள் இருக்கு.
ஆனா இந்த பயணத்துல கவனிக்க வேண்டிய விஷயங்கள் எதுவும் இருக்கா? நுணுக்கங்கள்?
ஆமா, சிலது முக்கியம். ஒன்னு, சும்மா புக்கை படிக்கிறதுனாலயோ அறிவுபூர்வமா புரிஞ்சுக்கிறதுனாலயோ இது வராது. சொந்த அனுபவம் தான் முக்கியம். Personal experience. உண்மையை நீயே தேடு, உன் அனுபவத்துல தெரிஞ்சுக்கோன்னு நூல் திரும்ப திரும்ப சொல்லுது.
இது தத்துவம் இல்ல, ஒரு செய்முறை அறிவியல் மாதிரி.
கரெக்ட். ரெண்டாவது, இந்த ஆன்மீக பயணம் எப்பவும் ஈஸியா இருக்காது. கஷ்டமான நேரங்கள் வரும், குழப்பம் வரும். அப்போ அனுபவம் உள்ள ஒரு நல்ல குருவோட வழிகாட்டுதல் தேவைப்படலாம்னு சொல்லுது.
குரு வழி காட்டுவாரே தவிர நமக்காக நடக்க மாட்டார் இல்லையா?
ஆமா, பாதையை காட்டுவார். மூணாவது, இந்த சாதனாங்கிறது ஏதோ மேஜிக் இல்ல, அற்புதம் பண்றதில்ல. இது இயற்கையோட விதிகளுக்கு உட்பட்டது. சக்தி எழறது, மனசு மாறுறது எல்லாமே காரணக்காரிய விதிப்படி தான் நடக்கும். இதுல அமானுஷம் எதுவும் இல்ல.
மனசக்திகளை வளர்க்கறதுக்கும் ஆன்மீக வளர்ச்சிக்கும் வித்தியாசம் இருக்கா?
இது ரொம்ப முக்கியம். இந்த பயிற்சிகள்ல சில மனசக்திகள், சைக்கிக் பவர்ஸ் வரலாம். ஆனா அதை வளர்க்கறது நோக்கம் அல்ல. அதை தப்பா கூட பயன்படுத்தலாம். ஆன்மீக வளர்ச்சியோட உண்மையான நோக்கம் மன தூய்மை, சமநிலை, பற்றின்மை, சுய உணர்தல். இதுதான். சக்திகள் ஒரு விளைவா வரலாமே தவிர அது இலக்கில்ல.
ஆழ்மனம், கார்மன சரீரம் பத்தி சொன்னீங்க. அதோட தாக்கம் எவ்வளவு பெருசு?
அது ரொம்ப ரொம்ப ஆழமானது. நம்ம பல பிறவி பதிவுகள், ஆழமான பழக்கங்கள், உள்ளுணர்வுகள் எல்லாம் அங்க இருக்கு. அது நம்மள அறியாமலே நம்ம எண்ணத்தையும் செயலையும் கட்டுப்படுத்துது. அதை எதிர்கொண்டு அதோட பிடியிலிருந்து விடுபட வேண்டியது அவசியம்னு நூல் சொல்லுது. இது சுலபம் இல்ல, ஆனா இதுதான் உண்மையான மாற்றம்.
கெட்ட எண்ணங்களை அடக்கினா என்னாகும்?
கெட்ட எண்ணத்தையோ நெகட்டிவ் உணர்ச்சியையோ சும்மா அடக்கினா அது ஆபத்து. அது கொஞ்ச நேரத்துக்கு மறையலாம், ஆனா அழியாது. உள்ளேயே புதைஞ்சு வேற மாதிரி வெளியே வரும். மனநோயா கூட மாறலாம். உண்மையான தீர்வு அதோட மூல காரணத்தை விழிப்புணர்வோட கவனிச்சு புரிஞ்சுகிட்டு அதை வேரோட புடுங்கிறது தான். பிரேக்ஷா தியானம் அதுக்கு உதவும்.
சரி, அப்போ இந்த நீண்ட உரையாடல்ல இருந்து சில முக்கியமான விஷயங்களை நாம எடுத்துக்கலாம். நமக்குள் மாற்றத்துக்கும் விழிப்புணர்வுக்கும் பெரிய சக்தி இருக்கு. பிரேக்ஷா தியானம் மாதிரி முறைகள் வெறும் தியரி இல்ல, அதுக்கு நடைமுறை வழிகள் இருக்கு. உணர்தல், சக்தியை நெறிப்படுத்துறது, சமநிலை அடையிறதுன்னு. நம்ம உள் மனநிலைக்கும் வெளி அனுபவங்களுக்கும் நம்ம உடல் மன ஆரோக்கியத்துக்கும் ஒரு ஆழமான தொடர்பு இருக்குங்கிறது நல்லா புரியுது.
ஆமா. இறுதியா நீங்க யோசிக்கிறதுக்காக ஒரு விஷயம். ஆன்மா தன்னைத்தானே உணர முடியும்னு இந்த நூல் சொல்லுது இல்லையா? ஸ்தூலமான உணர்வுல இருந்து சூக்ஷ்மத்துக்கு போக முடியும்னு. அதாவது மூச்சு, உடல் மாதிரி எளிதா உணரக்கூடிய விஷயங்கள்ல இருந்து அதை மனசுல வச்சு உங்க சொந்த அனுபவத்துல இப்போ இந்த கணத்துல உங்களால ரொம்ப ஈஸியா கவனிக்க முடியற முதல் ஸ்தூல விஷயம் எது? அது உங்க மூச்சு மெதுவா உள்ள போயிட்டு வெளியே வர்றதா இருக்கலாம், இல்ல உங்க உடம்புல இப்போ நீங்க உணர்ற ஏதோ ஒரு சின்ன உணர்வா இருக்கலாம். எதுவா இருந்தாலும் சரி, அடுத்து ஒரு சில கணங்களுக்கு அதை பத்தி எந்த யோசனையும் இல்லாம, எந்த தீர்ப்பும் இல்லாம சும்மா ஒரு சாட்சியா நின்னு உங்களால கவனிக்க முடியுமா? இந்த கணம், இந்த விழிப்புணர்வு, இதுதான் அந்த பயணத்தோட முதலடி.
இந்த ஆழமான அலசல்ல எங்களோட இணைஞ்சிருந்த உங்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றி.